நீ சைடில் அப்படியே பார்த்துட்டே அப்படியே எங்க வந்திருக்கான் பிரபஞ்சன்.
ஐநாக்ஸு இங்கே.
திரும்பிக்க அப்படியே திருப்புடா.
ஓ
ஆ ஆ அவ்வளோதான்.
மக்களே, அப்படியே நேராக போகணும்.
மொல்லமாக போ. ஆ
அதுக்கு முன்னாடி லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா ஷூ கடை.
ம் வாட்சு இதெல்லாம் காட்டு பக்கத்தில்.
நான் இது அப்படியே பார்த்தீங்கன்னா டோனி அண்ட் காய்னு ஒரு கடை.
வேகமாக போகக்கூடாது,
அடுத்து கிட்டோஸ் காட்டிட்டேம்மா
வேகமாக நடந்துகிட்டே காட்டணும். நீ அழகாக காட்டணும். மேலே வரைக்கும் மேலே எடுக்கிறேன்னா எப்படின்னு தெரியுமா? அப்படியே ஒன்று க்ளோஸ் கொண்டு போய் ஒன்று அப்படியே இப்படித்தான் எடுக்கணும், ஓடக்கூடாது.
தெரியுமா?
ம்
கையெடுங்க
அப்படியே
மக்களே. தான் டோனி அண்ட் காய். உள்ளே போனீங்கன்னா முடியை நல்லா வெட்டி விடுவாங்க. அப்புறம் அனுப்பக்கூடாது. அடுத்த மக்களே அப்படியே நேராக போனால் இருங்கம்மா, இந்த சைடு காட்டிடலாம்.
பொம்மை இருக்கு, பொம்மை பொம்மை பொம்மை.
இது வந்து மாமா எர்த். அம்மா, இதை நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா.
மாமா ஏற்றான் அந்த சூரியன் ஒளியினால நமக்கு
ஆமாம், இவங்கள்ட்ட கொடுத்தா அதுதான்மா மாமா எர்த்.
போனை வந்து முதல்ல எப்பவுமே வீடியோவில் வச்சுக்கணும்.
மக்களே, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு.
ஆ பாரு,
மாமா எர்த்துங்கிறது ஒரு, அதாவது மாமா எர்த்துங்கிறது ஒரு
ஒன்று ஒன்றா
அட்வர்டைஸ்மெண்ட் சொல்கிறேன். அதாவது மக்களே, மாமா எர்த்துங்கிறது ஒரு கம்பெனி மக்களே. அதில் வந்து ஒரு க்ரீம் கொடுத்துருப்பாங்க. அது மஞ்சள் இஞ்சி இதனால் ஆக்கப்பட்டது. எந்த ஒரு